ஒரு முறை லோட் பண்ண எவ்வளோ தூரம் வருது பாருங்க. நெல் விதைத்தல் அதனுடைய இயந்திரம் தான் இது. விதைப்பவர் இது இருக்கார். விழுதா பாருங்க, நல்லா நெல் விழுதா பாருங்க. பயங்கரமான விவசாயம் மாட்டுக்கிறீங்களா? இன்னும் ஒருத்தர் கூட இல்லையே. இவ்வளோ ஸ்லோவாக தான் போனோமாம்மா?
அதான் கும்பல் கும்பலா விழும். வேகமா
கும்பல் கும்பலாக விழுன்றீங்களா வேணுன்றீங்களா?
விழும். கும் அதாவது கும்பலா விழும். நம்ம பாஸ்டா பார்த்தா தாரா விழும். இப்போ முதல் முதலா இருக்குல்ல, இந்த விழுது பாரு, அது கும்பலா விழுது பாரு.
ஆ
நின்னப்ப கும்பல் கும்பலா இருக்கா, அதே வேகமா வச்சோமா தார விழும் பாரு.
ஆ ஓ,
இப்போ பாரு, கும்பல் வராது.
யாருடா மிஷின் இது?
இவர் சந்தமர் பெரியப்பல்ல.
ஆமாம்.
ஆமாம்,
ஓ, எவ்வளோ இது மிஷினு?
ஆயிரம் ரெண்டாயிரம் வரும்.
மிஷினு அஞ்சாயிரம் ரூபாவா?
அஞ்சாயிரம் ரூபாப்பா.
இதுதான் நம்ம அதுக்கு ரொட்டேட்டரே எடுத்துன்னு வந்தேன்.
ஏ ஓகே தான்டா. ரொம்ப பயிர் வைக்கிறவங்களுக்கு இது ஓகே தான்.
எல்லாமே இதுதான்.
ம்
இது எத்தனை ஏக்கராக்கு போட்டு ஆயிரம் ரூபாய் தான்மா.
வெளியே சம்பாதிக்கிறான்.
ஆமாம், எங்கள் ஊரில் அப்படி தான் ஒருத்தன் சம்பாதிக்கிறான் பையன்.
நிறைய பேர் ஒரு ஆள் ஒரு சொன்னா நம்மகிட்ட ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா வரகால் பெரிய முதலாளி.
நெல் விதைத்தல் பாருங்க எப்படி இழுத்துட்ருக்காங்க.
சரி,
இதுதான் மேனுவலாக வந்து நெல் விதைக்கிறது. ஸோ மேனுவலாக அதில் லோட் பண்ணிவிடுவாங்க. லோட் பண்ணிவிட்டு கையில் வந்து இழுக்கணும்.
ஸோ ஸ்லோவாக தான் இழுக்கணும். ஏன் அப்படின்னா நெல் வந்து அப்போ தான் வந்து ஈவனாக வந்து விழும்.
நிறைய விழும் ஏழாம்.
ஆ நிறைய விழும், இல்லைன்னா ஈவனாகவும் விழுமா எங்கள் மாமா தான் சொல்கிறாரு. ஸோ அவரோட மிஷின் தான் இது. பாருங்கள், இதில் இந்த இந்த கப் மாதிரி இருக்கிறது தான் கட்டிட்டு வந்து மேனுவலாக லோட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வயல்வெளி. இது இது ஆல்ரெடி விரைச்சி முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ தான் வந்து கலந்துக்கிட்டதுனால பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஆல்ரெடி இப்படி தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கோடு மாதிரி அதில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ட்ராவல் ஆகுது. நெல் விழுது தெரியுதுங்களா? ஸோ இப்போ ரிட்டன் அங்கேருந்து வருவார். நெல்லை வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருக்கணும். ஸோ சாக்கு பையில் வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், முளை கட்டியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன முளை வந்து கட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். நெல் எப்போவுமே வந்து இந்த மாதிரி சாக்கு பை தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் நல்லா முளைக்கும். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற போட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், நல்லா ஊறியிருக்கு, நல்லா முளை கட்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நெல் வந்து நல்லா முளைக்க ஸ்டார்ட் பண்ணும்.
அவன் ஈஸி வாங்கினா
ஸோ இப்போ பாருங்கள்,
நம்ம என்ன போயிட்டான்.
ஊசி போட்டுன்னு வராங்க. இன்னும் யாருண்ணா இந்த வரப்பு மேலே நடந்து வர சொல்கிறது? ஆ,
இருடா இருடா லைவ் போயிட்டு
நாங்கண்ணா ஜருகி சும்மாவே எங்களுக்கு ஜருகுது. இந்த சீட்டு கால் போட்டு நேற்று போகிற அது வேறு.
Thank you. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என்னக்கா போட்ட லைவ் எனக்கு இருபத்தஞ்சு பேர்.